Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு உளுந்து வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து உடச்ச உளுந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. கூடவே ஒரு நாலு வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சுட்டேங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்ததை வந்து நல்லா ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திட்டு கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திட்டு பச்சை மிளகாய், மிளகுத்தூள், உப்பு, கறிவேப்பிலை, ஜீரகம் எல்லாமே சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு பால் கவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வடை எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகள் எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. தட்டி எடுத்துகிட்டு சென்ட்ரல் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம தட்டி எடுத்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். இப்போ இந்த வடை வந்து வெந்து அப்படியே மேலே வருங்க. அந்த டைமில் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா நம்மளுக்கு நல்ல டேஸ்டியான உளுந்து வடை வந்து ரெடிங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.